டக்குன்னு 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 பார்க்காத, பக்குன்னு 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 ஆக்காத.
கீர்த்தனா.
ஏய் கூப்பிடுறாங்க வா.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல ரெண்டு நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல ஃபர்ஸ்ட் நியூஸ், நம்ம Vijay பற்றியும் Seeman பற்றியும் ஒரு ப்ரொடியூசர் பேசியிருக்காங்க. எஸ் சுரேஷ் காமாட்சி. சுரேஷ் காமாட்சி அப்படிங்கிறவர் கண்டிப்பாக சினிமா வட்டாரங்கள் ஒரு முக்கியமான ப்ரொடியூசர் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் Seeman அண்ட் Vijay ரெண்டு பேத்துக்கும் ஒரு நல்ல என்ன சொல்றது பாண்டிங் எப்பவுமே இருந்துட்டே இருக்கும் இல்லையா? ரீசெண்ட் டைம்ஸ்ல என்ன ஆயிடுச்சுன்னா, Seeman வந்து அந்த கை கட்டி பேசும்போது கொஞ்சம் வந்து Vijay வந்து கொஞ்சம் திட்டி பேசிட்டாரு. அந்த டைம் என்ன ஆயிடுச்சுன்னா, Vijay ஃபேன்ஸ்ல பயங்கரமாக கோவப்பட்டு பயங்கரமாக ட்ரால் பண்ணி பயங்கரமாக அவங்களோட கட்ட கோவங்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க சோஷியல் மீடியா நெட்ஒர்க்கில். ஆனாலும் வந்து Vijay thalapathy வந்து அதை பற்றி எதுவுமே பெருசாக எதுவும் கண்டுக்கல, அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டாரு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் சுரேஷ் காமாட்சி கிட்ட ஒரு இன்டர்வியூல வந்து கண்டிப்பாக வந்து கேட்டப்போ, லைக் அவங்களும் சீமானுமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தானே, கேட்டப்போ அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் ஏ சந்திரசேகர் அதாவது Vijay யோட அப்பாவும் சீமானும் ஒரு பயங்கரமான க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, Vijay வந்து சினிமா கா வந்த காலகட்டத்திலேருந்து இப்போ வரையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. Vijay வந்து சீமானுக்கு ரொம்ப தம்பி மாதிரி தான். அந்த தம்பி வந்து ஒருத்தங்கள்ட்ட கை கட்டி நின்னது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது அப்படிங்கிற கோவத்துலையும் உரிமையிலையும் தான் பேசினாரே தவிர அவர் வந்து டிஃபெண்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பேசவே கிடையாது. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ வரையும் வந்து ஒரு Seeman வந்து அவங்க இவ்வளோ தூரம் வாழ்ந்து வந்ததுல ரொம்ப சந்தோஷப்படுற ஒரே மனுஷன் சீமான்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ உரிமை அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக பேச தானே செய்வாங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து ஃபேன்ஸ் அப்படின்னு வரும்போது அவங்களும் கோவப்பட தான் செய்வாங்க. பட் யார் பக்கம் சப்போர்ட் பண்ணதுன்னு தெரியல. பட் இதுதான் உண்மையான விஷயமா, அவர் வந்து இந்த மாதிரி டிஃபெண்ட் பண்ணும் அப்படிங்கிறக்காக பேசலாம், கொஞ்சம் உரிமையில தான் பேசிட்டாரு அப்படிங்கிறத சுரேஷ் காமாட்சி ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார் இந்த தகவலுக்கு. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஞ்சித் டேரக்டர் ரஞ்சித் அப்படின்னு சொன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு புரட்சிகரமான படம் எடுப்பாங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கிற மாதிரியும் படம் எடுப்பாங்க. ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னா அவங்க பாலிவுட்ல வந்து ஃபிலிம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாக்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. அதுக்கு முன்னாடி பரியேறும் பெருமாள் அப்படிங்கிற படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி நல்லா பேர் வாங்கிச்சு. அந்த படம் வந்து எல்லா பக்கமும் விருதுகள் வாங்கி குவிச்சுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யார் வச்சு வந்து ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாக்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. Because அவங்க ப்ரொடியூஸ் பண்ண ஃபிலிம் வந்து இவ்வளோ தூரம் அவார்டு வாங்கும்போது நெக்ஸ்ட் படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த வகையில் நெக்ஸ்ட் படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் இருந்து அப்படி பூர்த்தி செய்யற மாதிரி எஸ் ஜே சூர்யா படத்தை வந்து இயக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி டாக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ எவ்வளோ தூரம் உண்மை அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் எழுத வச்சுங்க. அந்த மான்ஸ்டர் ஃபிலிம் வரப்போது எஸ் ஜே சூர்யா ஃபேன்ஸ் எல்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. And like, comment, share and subscribe Kalakkal Cinema. Tata bye, take care from Swathi Krishnan.